எதுவும் நமக்கு சொந்தமில்லை என்போம். நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியாய் செல்வேன், ஆண்டவர்தான் கொடுத்தார், அவர்தான் எடுத்தார். இந்த வாசகத்தை சொன்னவர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக வாழ்ந்த ஒரு பெரிய தனவந்தர். அவர் பெயர் யோபு. அவருக்கு என்ன நேர்ந்தது? அவருக்கு 7000 ஆடுகள். ஒரு நாள் விண்ணிலிருந்து பெரிய அளவு நெருப்பு, ஒருவேளை இடியாக இருக்கலாம், ஆடுகள் அத்தனையும் எரித்து விடுகிறது. இவருக்கு இருந்த 500 கழுதைகள், 500 ஏர்மாடுகள் அத்தனையும் சபையர் என்ற கொள்ளை கூட்டத்தினரால் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டது. இவருக்கு 10 குமாரர்கள், 3 குமாரத்திகள். அவர்கள் அத்தனை பேரும் ஒரே வீட்டில் உணவருந்தி கொண்டிருந்த போது பலமான காற்று வீச வீடு இடிந்து ஒரே சமயத்தில் 13 பேர் மரித்து விடுகிறார்கள். இவருக்கு ஒட்டகங்கள் மாத்திரம் 3000 இருந்தன சொந்தமாக. கல்தேயர் என்ற கொள்ளை கூட்டத்தினர் அவைகளை கொள்ளையிட்டு கொண்டு போய்விட்டார்கள். இந்த சூழ்நிலைகளில் தான் அந்த பக்தியுள்ள மனிதன் யோபு, நான் இழந்தவைகள் அனைத்தும் ஆண்டவர் தான் எனக்கு கொடுத்தார், அவரே எடுத்தும் கொண்டார், அவருக்கு நன்றி என்றார். இப்படியெல்லாம் நாம் சொல்ல முடியுமா என்ற கேள்வி வருகிறதல்லவா? இச்சம்பவம் உண்மையில் நடந்தது. அந்த பக்திமான் எதையெல்லாம் இழந்தாரோ அதையெல்லாம் 2 மடங்கு அதிகமாய் பெற்றுக்கொண்டார் என்பதும் உண்மை. இப்படி சாத்தியம் என கேட்பவர்கள் பரிசுத்த வேதாகமத்தை வாசியுங்கள், உண்மை புரியும். சரி, நான் விஷயத்திற்கு வருகிறேன். இந்த உலகில் நம் கையில் இறைவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் அத்தனையும் நாம் மகிழ்ச்சியோடு அனுபவிக்கலாம். ஆனால் நம் மனதை அதன் மேல் வைத்து விட வேண்டாம். இந்த உலகில் நாம் காண்கின்றவைகள் அனைத்தும் அனித்தியம் என்பதை எப்போதும் நாம் நினைவில் கொள்வோம். ஒரு தனவந்தனுடைய வீடு தீப்பிடித்து எரிகிறது. அதன் உரிமையாளர் கதறி கண்ணீர் வடிக்கிறார். தீயணைப்பு படையினர் வந்து தீ அணைக்கும் பணியினையும் செய்கிறார்கள். ஆனால் இந்த மனிதனுடைய துயரமோ விண்ணை தொட்டது. எரிவது அவர் வீடல்லவா? அவர் அழுது கொண்டிருந்த நேரத்தில் அவரது மூத்த மகன் ஓடி வந்தார். அப்பா, நீங்க ஏன் அழுகிறீர்கள்? நமது வீட்டை நேற்றைக்கே 3 மடங்கு லாபத்திற்கு பேசி அட்வான்ஸ் வாங்கிவிட்டேன் என்றார் அவர். அதுவரை அழுது கொண்டிருந்தவர் கண்ணை துடைத்துக் கொண்டு மற்றவர்களைப் போல எரிகின்ற வீடை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார் சாதாரணமாக. இரண்டாவது மகன் ஓடி வந்தார். அப்பா, ஏன் நீங்கள் எந்த விதமான பதஷ்டம் இல்லாமல் இருக்கிறீர்கள்? இந்த வீடு விற்கப்பட ஏற்கனவே அண்ணன் அட்வான்ஸ் மாத்திரம்தான் வாங்கி இருக்கின்றார். இன்னும் முழு பணம் வந்து சேரவில்லை. ஒருவேளை இந்த வீடு எரிந்து விட்டதினால் இந்த வீட்டை வேண்டாம் என்று சொல்ல வாய்ப்புண்டு என்று சொன்னவுடனே மீண்டும் கலங்கினார் அந்த தகப்பன். மறுபடியும் அழுதார். மூன்றாவது மகன் ஓடி வந்தான். அப்பா, நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்? இப்பொழுதுதான் நம்முடைய வீட்டை வாங்கும்படி அட்வான்ஸ் கொடுத்த நபரை பார்த்து வந்தேன். அவர் சொன்னார், அட்வான்ஸ் வாங்குவதற்கு முன்னதாக வீடு எரியவில்லை, அட்வான்ஸ் கொடுத்த பிறகுதானே எரிந்தது. ஆகவே நான் பேசினபடி முழு தொகையும் கொடுத்து விடுகிறேன் என்று அவர் சொல்லிவிட்டார். எனவே நீங்கள் அழ வேண்டாம் என்றார். இப்பொழுது பழையபடி அவர் அழாமல் எல்லோரையும் போல எரிகின்ற வீடு அணைக்கப்படுவதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அவருடைய வீடுதான், ஆனால் அவருடைய மனநிலை என்னுடைய வீடு எனக்கு பிரச்சனை என்கிற போது அவர் கண்ணீர் வடிக்கின்றார். எனக்கு எந்த தொல்லையும் இல்லை என்கின்ற சூழ்நிலை வருகிற போது அவர் சிரிக்கின்றார். மனிதனுடைய மனது அப்படித்தான். நாம் எதிலும் எந்த சூழ்நிலையிலும் இது என்னுடையது என்று நான் நினைக்கின்ற போது நான் சீக்கிரம் ஏமாந்து போகிறேன், சீக்கிரம் துயரப்படுகிறேன், சீக்கிரம் வருத்தப்படுகிறேன், கவலைப்படுகிறேன். ஆகவே எனக்குரியதெல்லாம் ஆண்டவர் அனுபவிக்கும்படி கொடுத்திருக்கிறார். இது இல்லாமற் போனாலும் மகிழ்ச்சியா இருக்க முடியும் என்று நினையுங்கள். எதுவும் நமக்கு சொந்தமில்லை, ஆனால் சொந்தமாக நமக்கு ஆண்டவர் கொடுத்து நாம் மகிழ்வுடன் வாழச் செய்கின்றார். ஆகவே இந்த உலகத்திலிருந்து ஒன்று நாம் கொண்டு வந்ததில்லை, ஒன்று கொண்டு செல்வதும் இல்லை என்கின்ற சின்னப்பர் என்ற சான்றோருடைய வார்த்தையின்படி நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறவரை மகிழ்வுடன் வாழ்வோம். மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த நித்திய வாழ்க்கைக்கு இயேசு கிறிஸ்துவே வழியாக இருக்கிறார். அவருடைய வாக்கு இப்படி சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. அவரை பிடித்துக் கொள்வோம். அனித்தியமான உலகத்திலிருந்து நித்தியமான லோகத்துக்கு போகும் பொழுது அவர் நமக்கு வழிகாட்டுவார். நல்ல பரகதியை முக்தியை அடைய நமக்கு உதவி செய்வார். God bless you.